நம் நாட்டின் ஒவ்வொரு கிராமத்திலும் வீதியிலும் வீட்டு பகுதியில் நம் மூதாதையர்கள் விளையாடிய பல்லாங்குழி, புலியாட்டம், குச்சி சட்டம், காயா கட்டி, தாயக்கட்டை இவையெல்லாம் வெறும் விளையாட்டுக்கள் அல்ல, அது நம் பாரம்பரியம். இன்றைய மொபைல் உலகத்தில் மறைந்து போகும் அந்த மரபுகளை மீண்டும் உயிர்ப்பிக்க இங்கே வரப்போவது ஒரு சிறு நாடகம். மனமும் மகிழும் உடலும் நலம் பெற பாரம்பரிய விளையாட்டுக்கள் பற்றி சொல்லும் கதை. இதனை நமக்கு எடுத்துரைக்க வகுப்பு நான்கு மருதம் மாணவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மாணவர்கள் சித்தார்த் நவல்பக்கம், லக்ஷ்மி வெங்கடராமன், கௌதம் பார்த்திபன், யோகஸ்ரீ ஹரிஷ்குமார், சர்வேஷ் அரவிந்த், லயா பூபாலகிருஷ்ணன், விதுன் பூபாலகிருஷ்ணன், லிட்ஸி அமலதாசன், ஜான்வி கிருஷ்ணன், நக்ஷத்ரா சதீஷ்குமார், வந்தனா.
வணக்கம். தற்போது குழந்தைகள் வீடியோ கேம்ஸ் மற்றும் செல்போன் விளையாட்டுகளில் தங்களோட கவனத்தை செலுத்துவதால் மனச்சோர்வு, மன உளைச்சல் மற்றும் உடல் உழைப்பு கவன உழை செலுத்துவதால் போன்றவற்றால் பாதிக்க அடிக்காமல் மற்றும் சில குழந்தைகள் பேசும் க திறனும் பா பாடி படிக்கிறது. இதை போன்ற குறைபாடுகள் எதுவும் குழந்தைகளை பாதிக்காமல் இருக்க தமது பாரம்பரிய விளையாட்டுகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் நமது விளையாட்டுகளால் கணிதம் கற்றோம், எண்களை கற்றோம், கலி கல்வி கற்றோம், குழுவை செயல்படுவதை எப்படி கற்றோம், விட்டு கொடுத்தல், உதவி செய்தல், உதி வகுத்தல், பொறுமை காத்தல், அறம் பேணுதல், கட்டளைக்கு அடி பணிதல், விவாதம் விவ பொ- விவ விபரம் சேகரித்தல், ஞாபகம் வைத்தல், வியு வியூகம் வகுத்தல் போன்ற மென்திறன்களை கற்றோம். இதை நாம் குழந்தைகளும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற முயற்சிதான் இந்த நாடகம்.
என்ன வீட்டில் சத்தமே இல்லை? எங்க என் பேரன் பேத்தி வெளியே விளையாட போயிட்டாங்களா?
எங்க போனாங்க? கழுதை கெட்டா குட்டி செவுரு. அவங்க ரூம்ல வீடியோ கேம்ஸ் விளையாடுறாங்க.
பாவம், இந்த காலத்து பசங்க ஓடி ஆடி விளையாடாம இப்படி உட்கார்ந்து உபயோகம் இல்லாத விளையாட்டு விளையாண்டு என்ன பண்ணுவாங்க?
அவங்கள நாம தான் புத்திமதி சொல்லி திருத்தணும்.
அதுவும் சரிதான்.
இங்க பாத்தியா, காதுல எதையோ வைச்சுக்கிட்டு கையிலையும் எதையோ வைச்சுக்கிட்டு மும்முரமா விளையாடுறாங்க.
நீங்க அவங்கள முதல்ல கூப்பிடுங்க.
இதோ கூப்பிடுறேன். பசங்களா, பசங்களா. எவ்வளவு கத்தினாலும் அவங்கள காதுல விழதா பாரு. நான் பக்கத்துல போய் கூப்பிடுறேன்.
என்ன தாத்தா வேணும்?
என்ன தாத்தா?
என்ன செய்றீங்க? வெளியில போய் விளையாடாம இங்க வீட்டில் உட்கார்ந்து கம்ப்யூட்டர்ல என்ன செய்றீங்க?
நாங்கள் வீடியோ கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நானும் தங்கச்சியும் இதை முடிச்சிட்டோனே தான் டின்னர் சாப்பிட வரவோம் முடிவு பண்ணியிருக்கோம்.
விளையாண்டு முடிச்சு தான் டின்னரா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இந்த ரெண்டு மணி நேரமும் கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்கார்ந்து இருக்க போறியா?
ஆமாம், அப்போதான் கேமை முடிக்க முடியும்.
இது நல்லதுக்கு இல்ல.
சரி, ஒன்று பண்ணுவோம். நான் உங்களுக்கு சில தமிழ் பாரம்பரிய விளையாட்டுகளை சொல்லித்தரேன். நீங்க இப்படியே கம்ப்யூட்டர் முன்னாடி கிடக்காம ஓடி ஆடி விளையாடலாம்.
ஆஹா, இதுதான் சரி.
தாத்தா, இந்த விளையாட்டு எல்லாம் வீடியோ கேம்ஸ் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா?
என்ன இப்படி கேட்டுட்டு, இந்த விளையாட்டெல்லாம் அதுவிட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் உங்கள் நண்பர்களோடும் விளையாடலாம்.
அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடவா?
ம், கூப்பிடு.
இது பெண்களுக்கான விளையாட்டு. இதில் பதினான்கு குழிகள் இருப்பதால் பதினான்கு குழி விளையாட்டு என அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் பன்னாங்குழி பல்லாங்குழி என்று மருவியது.
இந்த விளையாட்டை நாம் தான் உலகிற்கே அறிமுகப்படுத்தினோம். இந்த விளையாட்டை சில ஆப்பிரிக்க பழங்குடியினர் விளையாடுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் சில ஆப்பிரிக்க நாடுகளின் தேசிய விளையாட்டே பல்லாங்குழிதான்.
ஓ, அப்படியா? இந்த விளையாட்டு எப்படி விளையாடுறது?
இது இரண்டு பேர் விளையாடும் விளையாட்டு. ஒருவருக்கு ஏழு குழிகள் என்று பிரித்து எதிர் எதிரே அமர்ந்து விளையாடுவார்கள். ஒரு குழியில் இருந்த காய்களை எடுத்து குழிக்கு ஒரு காய் வீதம் போடுவர். கையில் இருந்த காய்கள் முடிந்ததும் அதற்கு அடுத்த குழியில் காய்கள் எதுவும் இல்லை என்றால் அதற்கு அடுத்த குழியில் உள்ள காய்களை கொத்தாக எடுத்துக் கொள்வர். காலியான குழிக்கு அடுத்த குழியும் காலியாக இருந்தால் எதுவும் கிடைக்காது. பின்னர் எதிரே இருப்பவர் ஆட்டத்தை தொடர்வர். இவ்வாறு மாறி மாறி விளையாடி தோற்றவர் ஒரு காய் கூட இல்லாமல் இருப்பார்.
இந்த விளையாட்டை விளையாடுவது மூலமா பல பயன்கள் இருக்கு.
எனக்கு தெரியும், நான் சொல்லவா?
பலே, சொல்லு.
இந்த விளையாட்டு விளையாடும் போது எண்கள் குறித்த அறிவு மிகுதியாகும். ஒரு இடத்தில் உள்ள செல்வத்தை பிரித்து அனைவருக்கும் வழங்கும் மிகை குணம் வளரும். பிறத்தாலும் திறன் மேம்படும்.
சாபாஷ், சரியா சொன்ன.
இந்த விளையாட்டை எல்லோரும் விளையாடணும்.
வேற என்ன விளையாட்டு இருக்கு?
ஒன்னா ரெண்டா, நிறைய விளையாட்டு இருக்கு. இப்போ இன்னொன்னு பத்தி சொல்றேன். கில்லித்தாண்டு விளையாட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லையே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க தாத்தா.
இது கெட்டிப்புள்ள என்றும் அழைக்கப்படும். பெரிய மற்றும் சின்ன மரக்குச்சிகளை வைத்து விளையாடும் விளையாட்டு. கிட்டத்தட்ட இன்றைய கிரிக்கெட் போலவே இருக்கும்.
இது எப்படி விளையாடுறது தாத்தா?
இது ஒரு குழு விளையாட்டு. இரண்டு குழுக்களாக விளையாடுவார்கள். குழுவுக்கு குறைஞ்சது நாலு பேர் வேணும்.
தாத்தா, எனக்கு இது பத்தி தெரியும். என் அப்பா சொல்லி இருக்கார்.
ஓ, அப்படியா? அப்போ நீயே சொல்லேன், கேட்போம்.
கில்லி என்பது சிறிய குச்சி போன்றது. தாந்து என்பது ஒரு முழம் இருக்கும் பெரிய குச்சி. தாந்து மூலமா கில்லியை அழுத்தி எதிர் குழுவில் எழுவரிடம் உந்தி செலுத்த வேண்டும். அந்த கில்லியை எதிர் அணியினர் பிடித்து விட்டால் கிண்டியவர் ஆட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும். அப்படி கில்லியை பிடிக்காவிட்டால் எதிர் அணியினர் தாந்தினை நோக்கி கில்லியை எறிய வேண்டும். இப்போது கில்லி தாந்தின் மீது பட்டு விட்டால் கிண்டியவர் ஆட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும். படாவிட்டால் கிண்டியவர் கில்லியை தாந்தின் மூலமாக உந்தி அடிப்பர். அடுத்த தூரத்துக்கு ஏற்ப பாயிண்டுகள் கிடைக்கும்.
இது விளையாடுவதால் ஞாபகத்திறன் வளரும், கூட்டல் பெருக்கல் கற்றுக்கொள்ளலாம், குழுவை செயல்படுத்தல், வியூகம் வகுத்தல், உத்திகள் செயல்படுத்துதல் போன்றவற்றை கற்றுக்கொள்ளலாம்.
அடடே, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? என்ன சத்தம்? எதை பற்றி இவ்வளோ சுவாரஸ்யமாக பேசுகிறீங்க?
அப்பா, நாங்கள் வீடியோ கேம்ஸ் விளையாட கொண்டிருந்தோம். தாத்தாவும் பாட்டியும் வீடியோ கேம்ஸ் விளையாடாதீங்க, உங்களுக்கு நாங்கள் தமிழ் பாரம்பரிய விளையாட்டு பற்றி சொல்ல தவம்னு சொன்னாங்க. நாங்கள் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? இது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? இந்த கால குழந்தைங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். எனக்கும் ஒரு விளையாட்டு தெரியும், அதை பற்றி நான் சொல்லவா?
ஆமாம், நீயும் உனக்கு தெரிஞ்சது சொல்லு. உன் வயசுல விளையாண்ட அனுபவத்தையும் சொல்லு இந்த குழந்தைகளுக்கு.
இது ஒரு நல்ல விஷயம் பசங்களா. எனக்கும் ஒரு விளையாட்டு தெரியும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
சிறப்பு. முதல்ல உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. குழந்தைங்க கேட்க ஆர்வமா இருக்காங்க.
இப்போ நான் சொல்ல போற விளையாட்டின் பெயர் தட்டாங்கல் ஆட்டம். இது பாண்டிக்கல் ஆட்டம் எனவும் அழைக்கப்படும். ஒரே அளவில் சிறு கூழாங்கற்களை கொண்டு சிறுமியர் விளையாடும் விளையாட்டு. ஏழு கற்களை வைத்து விளையாடப்படும் விளையாட்டு. இந்த விளையாட்டு ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும் மற்றும் மன அழுத்தத்தை போக்கும்.
ஆமாம், இது ஒரு சிறந்த விளையாட்டு.
அப்பா, நீங்க ஒரு விளையாட்டை பற்றி சொல்கிறேன் என்று சொன்னீங்களே.
ஆமா ஆமா, நான் சொல்ல போற விளையாட்டு கோலி குண்டு.
ஆஹா, நீ இவங்கள மாதிரி குழந்தையாய் இருக்கும்போது இந்த விளையாட்டு உனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ எப்போதும் கையில் கோலி குண்டோடு தான் இருப்ப.
ஆமா, நீங்கள் சொல்வது மிகவும் சரியே. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க தங்களின் சின்ன சின்ன விரலை பின்புறமாக சற்று அழுத்தி பச்சை நீல நிற கண்ணாடி குண்டை கொண்டு மற்ற குண்டை அடிப்பார்கள். இதில் குழந்தைங்க தங்களின் சின்ன சின்ன இலக்கைகள் அடைவது இப்படி என்று கற்றுக்கொள்கிறார்கள்.
மேலும் கைகளின் விரல்கள், மணிக்கட்டு நரம்புகள் வேலை செய்ய உதவுகின்றன.
ஆமாம், இது ஒரு சிறந்த விளையாட்டு. ஆனா கோலி குண்டு விழுங்காமல் பார்த்துக்கணும்.
சரி குழந்தைகளே, இவ்வளவு நேரம் நாங்கள் உங்களுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை பற்றி சொன்னோம். இனிமேல் நீங்கள் வீட்டில் முடங்கி வீடியோ கேம்ஸ் விளையாடாமல் இந்த மாதிரி ஓடி ஆடி வெளியே விளையாடுவீர்களா?
அது மட்டும் போதாது, இது போல நீங்க உங்க நண்பர்களுக்கும் சொல்லி அவங்களும் விளையாட சொல்லணும். சரியா?
யாரு சார்? ஓகே.
நன்றி குழந்தைகளே. பாரதியார் சொன்னது போல, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற கருத்தின் அடிப்படையில் இந்த நாடகத்தை குழுவாக நடித்தவர்கள் தாத்தாவாக சித்தார்த் நாவல்பாக்கம், பாட்டியாக லக்ஷ்மி வெங்கட்ராமன், அம்மாவாக யோகஸ்ரீ ஹரிக்குமார், அப்பாவாக கௌதம் பார்த்திபன், பேத்தியாக லயா பூபாலகிருஷ்ணன், பேரனாக சர்வேஷ் அரவிந்த் மற்றும் நண்பர்களாக லிட்ஸி, ஜான்வி அண்ட் விதுன் பூபாலகிருஷ்ணன். தென் இந்த பா இந்த நாடகத்திற்காக முன்னுரை அலங்கி வழங்கியவர் நட்சத்திரா. நன்றி.
பாரம்பரிய விளையாட்டை காண்பித்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி. இந்த விளையாட்டை சரியான முறையில் ஆசிரியர்கள் லக்ஷ்மி கிருஷ்ணராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வகுப்பு நான்கு குறிஞ்சி மாணவர்கள் அரங்கத்தின் பின்புறையில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வகுப்பு அஞ்சு குறிஞ்சி மாணவர்கள் அரங்கத்தின் பின்புறம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரங்க.